நீங்கள் முதன் முதலில் ராஜயோக பாடம் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பிடித்த ஞான கருத்து எது?
ராஜயோகம் கற்றுக்கொண்ட பொழுது என்னை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த சுய சுய அறிமுகம் என்பது என் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாலமாக எல்லா விடயத்துக்கும் அமைந்திருக்கிறதை நான் இந்த ராஜயோகத்தில் கற்றுக்கொண்டேன்.
நீங்கள் இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வழிவகுத்தது எது?
இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வழிவகுத்தது இறைவன் நான் என்னை ஒரு ஆத்மாவாக எனக்கு அறிமுகப்படுத்திய இந்த ஞானம், இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மா கடவுளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை மிக சிறப்பாக எனக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்தது. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இறந்து போனோன்னே என்னுடைய சரீரத்துக்கு என்னுடைய இறுதி க இறுதியாக போயிட்டு சிவன் கோயிலில் மோட்ச விளக்கு போடுறாங்க. அப்போ அதை நான் மனதில் எடுத்துக்கொண்ட பொழுது, ஏன் இருக்கும் பொழுதே நான் இறைவனோடு இணைந்து இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. ஆகையினால தொடர்ச்சியாக இந்த இறைவனுக்கும் எனக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு, அதனுடைய இறை தன்மையை உணரக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றுக்கொண்டு தொடர் தொடர்கிறேன்.
ஜானகி தாதி மற்றும் நிர்மலா தீதியுடனான உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
தாதி ஜானகி வயதில் மிக மூத்த ஒரு சகோதரி. ஆனால் அவர்கள அவர்களை பார்த்த உடனே மற்ற அனைத்து ஆத்மாக்களையும் கவருகின்ற தன்மையை நான் அவர்களிடம் கண்டேன். அந்த அளவுக்கு அவர்களிடம் சக்தி நிறைந்திருந்ததை நான் புரிந்து கொண்டேன். தீதி நிர்மலா அவர்களை பற்றி கூறுகின்ற பொழுது அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய ஒரு இப்போ என்னை என்னை எடுத்துக்கொண்டால் நான் வந்து இந்த ஞானத்துக்கு வருவதற்கு முன்பு ஒரு இலங்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மகுமாரிகளுடைய ஒரு விழா நடந்தது. அதுக்கு என்னை ஒரு பிரதம அதிதியாக அழைத்திருந்தார்கள். தோழி என்று சொல்லுகின்ற ஒரு பொருளை கொடுத்தார்கள் அன்று. அந்த தோழியை கொடுக்கிற பொழுது அவர்கள் அன்று என்னை பார்த்த பார்வை, அந்த பா அந்த அந்த திருஷ்டி, இப்போ ஞானத்துக்கு வந்த பிற்பாடு திருஷ்டின்னு நாம் பேசுகிறோம், அந்த திருஷ்டி என்னை உள்முகமாக ஏதோ ஒரு உணர்வை தூண்டியது. தோழியை சாப்பிட்டோன்னா நான் பிரம்மகுமாரர் ஆகிட்டேன்.
யோகாவின் போது தங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட அனுபவம் ஏற்பட்டுள்ளதா?
தினந்தோறும் நாம் வாழ்க்கை வாழ்வதற்கு முற்படுகின்ற பொழுது விடியற்காலையிலிருந்து இரவு வரை பல்வேறு தரப்பட்ட சமஸ்காரங்களை கொண்ட மனிதர்களோடு பழகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தனி மனிதனாக வாழ முடியாது இந்த உலகத்தில். ஆகவே பிரம்மகுமாரராக இருந்தாலும் அந்த குடும்பத்தோடும் நாம் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த காலையிலிருந்து மாலை வரை என்னை ஆட்ட அசைக்காமல் எல்லோரோடும் ஒரு நேர்முகமாக இணைந்து நடக்கக்கூடிய ஒரு மிகப்பிறந்த சிறந்த சக்தியை இந்த யோகம் எனக்கு அளி அளித்து கொண்டிருக்கிறதை நான் தினந்தோறும் அமிர்த வேளையிலே இருந்து அதை பெற்றுக்கொண்டு வருகிறேன் என்பதை உணர்கிறேன்.
பிகேஸ்க்காக ஏதாவது மெசேஜ் நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
இந்த ஞானத்துக்கு வந்து, அதாவது இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கே வந்து இந்த ஞானம் படிப்பவர்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் அல்லது தடுமாற்றங்கள், குழப்பங்கள் எதுவாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இருபத்தஞ்சி ஆண்டுகள் எனக்கும் அவ்வாறெல்லாம் இருந்துச்சு. ஆனால் நான் இடைவிடாது கடைசி வரைக்கும் இறைவன் என்ன ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாருங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த ஞானத்தை படித்தேன், இந்த யோகத்தை செய்தேன், அதனுடைய வெற்றியை நான் அடைந்து கொண்டிருக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நம்மளுடைய வாழ்க்கையில், பிராமண வாழ்க்கையில் வந்து நமக்கு யாரும் இல்லைன்னு நம்ம கருதவே கூடாது. இறைவன் என்னை தேர்ந்தெடுத்தார். நான் எப்போதும் நினைக்கிறது தான், நான் கடவுள் பாபா ரூமில் போயிட்டு என்ன சொல்லுவேன்னு கேட்டால், பௌதிகமாக இருக்கும் பொழுது நான் பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறேன். ஆனால் இந்த ஞா ஆன்மீக ஞானத்துக்கு வந்த பிற்பாடு சில விஷயங்களை சாதிக்கிற பொழுது சில பிரச்சனைகள்லாம் உருவாங்க. நான் பாபாட்ட போய் கிட்ட அழகாக சொல்லுவேன், இது என்னுடைய டியூட்டி அல்ல, this is your duty, உங்களுடைய டியூட்டி, உங்களுக்காக தான் இந்த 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 சேவையை நான் செய்கிறேன். ஆகவே இதில் வெற்றி கிட்ட வேண்டும் என்று நான் அவர்கிட்ட கேட்ட பொழுதெல்லாம் வெற்றி தான், அத்தனையும் வெற்றி தான், எதுவுமே தோல்வி கிடையாது. இந்த ஞானத்துக்கு வந்த பிற்பாடு எங்கேயுமே எனக்கு தோல்வி வந்தது கிடையாது, எல்லாம் வெற்றி தான். என்ன அதாவது என்னை வந்து அவர் பயன்படுத்துகிறாருங்கிறார், சேவைக்காக என்னை பயன்படுத்துகிறாருங்கிற என்ற சந்தோஷம் எப்போதும் எனக்குள் இருக்கிறது.
இப்போ ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் உடனடியாக பதில் சொல்லணும். ஜானகி தாதிஜி,
சக்தி நிறைந்தவர்கள்,
தீதி நிர்மலா,
சிக்கனத்தின் சிறப்பிடம்.
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
ஆசிரியர் என்ற சம்பந்தத்தை நான் ரொம்ப அழகாக விரும்புகிறேன்.
பாண்டவ் பவனில் உள்ள நான்கு தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
Peace tower.
Madhuban என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
இந்த உலகத்துக்கு அப்பால் பட்ட ஒரு இடம் இருக்குன்று சொன்னால் அது மதுபன் தான்.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஏதோ எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பாக்கியம், பாபா சொல்வார் இல்லையா, மல்டி மில்லியன் பாக்கியம், அந்த மாதிரி ஒரு பாக்கியம் இருந்திருக்கிறது. அதனால தான் சார் அவர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்.